உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஜூலை மாத பலன்களை பேச போறோம். இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களுடைய அடைவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்ப அந்த ஜூலை மாதத்துல மேசத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூலை 13ஆம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. அங்க ரிஷபத்துல குருவும் இருக்கிறாங்க. அந்த குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தோட இருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாகப்பட்டது மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜூலை மாதத்தில் 16ஆம் தேதி சூரிய பகவான், மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அந்த கடகத்திலேயே ஆல்ரெடி புதனும் இருக்கிறாங்க. இது போக உங்களுக்கு கன்னியில கேது பகவான், கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளாகப்பட்டது தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு இந்த மாத பலன்களை ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு அது எப்படி அப்ளை ஆகும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க பாருங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்ப அந்த ஜூலை மாத பலனாப்பட்டது dhanusu rasi. இப்ப அந்த தனுசு ராசியுடைய அதிபதி குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் ஆப்பட்டது சுக்கிர பகவானுடைய வீட்டுல இருக்கிறாங்க. எத்தனாம் இடத்துல? 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதே சமயத்துல இவங்க 5 கூடிய கிரகமும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து 6ஆம் இடத்துல குரு மங்கள யோகத்தோடு இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மொத்த கிரகங்கள்லயே இந்த செவ்வாயும் குருவும் சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து ஆனா யோகத்தை வாங்கிடுறாங்க, குருமங்கள யோகம். அப்ப இந்த யோகம் மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ, மற்றபடி அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி சரியில்லை, அந்த சூரியனுடைய பெயர்ச்சியுமே கடகத்துக்காரங்க அதுவும் சரியில்லை. அப்ப அந்த ஆல்ரெடி புதன் பகவானும் அங்க இருக்கிறது சரியில்லை. அப்ப அந்த 3 கிரகங்களும் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு திருப்தி இல்லை.
அப்ப அதனால இப்போ எந்த வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்களோ அப்படியே போயிட்டு இருங்க. இப்போ எந்த பிசினஸ் பண்றீங்க, ரெண்டாவது பக்கம் அந்த பிசினஸ்ல வரக்கூடிய வருமானம் போதுமா போதாதா, கண்டிப்பாக அந்த பிசினஸை அப்படியே பண்ணிட்டு இருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எப்படி இயங்கிட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி போயிட்டு இருக்கிறது நல்ல விஷயம். ஆனா இந்த குருமங்கள யோகத்தினால கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் சேர்ந்து குருமங்கள யோகம் கொடுக்குறாங்க. அப்ப இந்த குருமங்கள யோகத்தினால உங்களுக்கு தலைக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், உங்களுக்கு குழப்பமடைய செய்யக்கூடிய பிரச்சனைகள், இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா, இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இப்ப இந்த சமயத்துல நம்ம இந்த பிசினஸ் ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க கூடாதா, இந்த மாதிரி பிரச்சனையிலும் இந்த மாதிரி குழப்பத்திலையும் ஒரு சிலர் இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து இதை ஆரம்பிச்சிடலாம், இப்ப இன்வெஸ்ட் பண்ணியே பார்த்துடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த செவ்வாய் மங்கள யோகமாகப்பட்டது இந்த பீரியட்ல இதை பண்ணாத, இதை பண்ணுனா மாட்டிக்குவேன், இதை பண்ணுனா சிக்கிக்குவேன் அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷனை கண்டிப்பாக கொடுக்கும். இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இப்ப பிரசண்டா இருக்கக்கூடிய என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அந்த கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குது, இது உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்க நல்ல முயற்சிகள் பண்ணலாம். அதே சமயத்துல உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்திலுமே அந்த கிரக சூழ்நிலைகள் சாதகமாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அமைதியாக நீங்க இப்ப இருக்கக்கூடிய பொசிஷன்ல அப்படியே டிராவல் பண்றது நல்ல விஷயம். ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதே சமயத்துல உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான் அவங்களும் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த புதனும் சுக்கிரனும் சூரியனும் 8ஆம் இடத்துல இருப்பது சரியில்லை. அப்ப அந்த 8ஆம் இடத்துல இருக்குதுன்னா ஒரு பிசினஸ் இப்ப நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு எண்ணம் கொடுக்கும். ஒரு பிசினஸ் கண்டிப்பா நீங்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி இந்த ஆரம்பிச்ச பிசினஸ் ஆகப்பட்டது நீங்க ஆரம்பிக்கக்கூடிய நேரம் சரியில்லை. அப்ப அந்த சரியில்லாத நேரத்துல ஆரம்பிக்கிறதுனால எல்லாமே கோணலாக போகும். அப்ப ஒரு 6 மாசம் ரன் பண்ணுவீங்க, அப்புறம் முடியாது. அப்ப வந்து அந்த பிசினஸை விட்டுறலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும்.
இல்ல ஒரு பிசினஸ்ல வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு காத்துட்டு இருப்பீங்க. ஜாதகமே பார்க்கல, ஜாதகத்தை நம்பல, அதுல இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்க போட்ட முதல் அது அப்படியே கரைஞ்சுதான் போக முடியும். அதன் மூலியமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதில் நம்ம 10 ரூபா சம்பாரிச்சு நம்மளுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டலாம் நீங்க நினைச்சால் கண்டிப்பா முடியாது. ஒரு இன்வெஸ்ட் பண்றோம்னாவே நம்ம லாபத்தை சம்பாதிக்கணும் கோசம் தான். அப்ப அந்த லாபமே நம்மளுக்கு கிடைக்காது. அந்த லாபம் கிடைத்தாலும் பல வழிகள்ல அதற்கு செலவு வந்து அந்த லாபம் லாபமாக கண்ணுக்கு தெரியாது. அப்ப இது மாதிரி உங்களுடைய லாபத்தையுமே நல்லபடியாக செயல்படுத்த முடியாது. அப்போ ஒரு சிலருக்கு ஆகப்பட்டது, இப்போ ஒரு பொண்ணு பாக்குறீங்க, அதுல வந்து பார்க்க போனா உங்களுக்கு எகென்ஸ்டா நிறைய பேர் இருப்பாங்க. சொந்த பந்தத்தால் பிரச்சனை வரும். உங்களுக்கு நடக்கக்கூடிய கல்யாணங்கள் நடக்காத அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப இந்த சமயத்துல நீங்க வந்து பொண்ணு பார்க்கறது வேண்டாம். அதே சமயத்துல பொண்ணு பார்த்து ஒரு முடிவு பண்ண வேண்டாம். அது போக இப்போ ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க, ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறாங்க, பையன் பொண்ணை காதலிக்கிறாங்க. இப்ப இந்த பிரச்சனையை நம்ம ஏதாவது முடிவு பண்ணணும், நம்ம பெரியவங்க மத்தியில கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பாக அது சாதகமான பலனை கொடுக்காது. அப்ப இத்தனை நாள் இருந்து இத்தனை நாள் நீங்க வந்து பார்க்க போனா காதலிச்சுட்டு இருந்தவங்க இப்ப அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வரும்போது அது பிரச்சனையாக முடியும். உங்க பேரண்ட்ஸ்குள்ள சங்கடம் செழிப்பை உருவாக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கண்டிப்பாக வராது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப இந்த காலகட்டத்துல ஓரளவுக்கு சைலண்டாக இருந்து நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு நம்ம அமைதியாக இருக்கிறதா இந்த பீரியட்ல வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த புதன், அந்த சூரியன், அந்த சுக்கிர பகவான், அந்த 3 கிரகங்களும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஸ்தானங்கள் எதுனா உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்குது. இந்த விஷயம் நல்ல விஷயம். அப்ப அந்த குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது தனுசு ராசியில பிறந்த பெண்கள் ஃபர்ஸ்டே ஏற்கனவே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறீங்க. அப்ப இந்த கஷ்டம் தீருமா தீரதா அப்படிங்கிற சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்ப இந்த பிரச்சனைகள்னால உண்மையுமே டென்ஷன், கஷ்டம், பிரச்சனைகள் அதிகமாகும். ஆனா அப்படி இருந்தும் அந்த கிரகங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த பிரச்சனைகளை கொடுத்து அதற்கு ஒரு வழியை கொடுத்து அதிலிருந்து தப்பிப்பதற்குண்டான வாய்ப்பையும் உங்களுக்கு கொடுக்கும். அப்ப அதனால கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க. ஆனா பிரச்சனையை வந்துதான் உங்களுக்கு சமாதானம் ஆகும். இதுவும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது போக வந்து சீனியர் சிட்டிசன்ஸ், இப்போ ஒரு பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஏதாவது ரூபத்துல யாரு கூடயோ பார்ட்னர் சேர்ந்து தொழில் பண்ணலாம்.
நம்ம ரிட்டையர்ட் ஆயிருக்கோம், நம்மகிட்ட பணம் காசு இருக்குது, இதை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம், இதுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அது மாதிரி எந்த விஷயமும் இப்போ பண்ண வேண்டாம். உங்ககிட்ட பணம் இருக்குதா, கண்டிப்பா அது அமைதியாக வச்சிருங்க. எந்த பார்ட்னர் கூட சேராதீங்க, எந்த பிஸ்னஸ் இப்போ பண்ணாதீங்க, அமைதியாக இருப்பது நல்லது. அதுபோக சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு அவங்களுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. ஒவ்வொருத்தரும் ஃபுல் செக்கப் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனால் உடல் நலத்துல கண்டிப்பாக கேடு வரும், அதையும் பார்த்து நீங்க கிளியர் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். இது போக வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதாவது உங்க அப்பா உங்க அம்மா கடன் வாங்கி இல்லை லோன் போட்டு ஏதாவது செய்யலாம்னு நினைப்பாங்க. அப்படி செய்யும் போது உங்களுக்கு வந்து பார்க்க போனா நீங்க எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்காமல் ஏதாவது ஒரு கோர்ஸ் கிடைக்க வேண்டிய சூழல் உருவாகும். அப்ப அதுக்கு வந்து நாம செஞ்சும் நல்ல பேர் கிடைக்காது, செஞ்சும் அதுல வந்து பார்க்க நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கிடைக்காது. அதனால ஒரு கோர்ஸை சூஸ் பண்றீங்கன்னா பார்த்து தெளிவாக சூஸ் பண்ணுங்க. அது போக உங்களுக்கு சில குருமார்களை வச்சுக்கோங்க. இப்போ நீங்களாக முடிவெடுத்து எதையுமே செய்ய வேண்டாம். அப்போ உங்களுக்குன்னு ஒரு வழிகாட்டுறவங்க டீச்சர்ஸோ இல்லை உங்க குடும்பத்துக்கு வெல்விசர்ஸோ யாராவது இருந்தா அவங்களுடைய பேச்சை கேட்டு செயல்படுங்க. இந்த மாதிரிதான் இந்த பொசிஷன் இருக்குது. அதனால கொஞ்சம் அமைதியாக நிதானமாக ஃபாலோ பண்றது தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயம். தனுசு ராசி நேயர்களே, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க, கெட்டு போக மாட்டீங்க. குருவுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள் எப்படி இருந்தாலும் உங்களுடைய லட்சியம் வெல்லும். நீங்க நினைச்ச காரியத்தை சாதிப்பீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா பாதகமா பார்த்துக்கோங்க. அது பார்க்கறதுக்கு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம். இஷ்டப்பட்டவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்கள் ஆப்பட்டது இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு நல்ல நிலைமைக்கு வந்துருவீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.